Welcome to My Dream Home construction. இன்றைக்கி நான் பார்க்க போகிற அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரக்கூடிய ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான east facing one plus one வீடு தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. veppampattu வந்து நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம பிறந்து வந்த பூலிங்கமான சொந்த ஊர்லேயே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். லைஃப்பில் ஒன் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகுதும், பத்து இடம் பார்த்து செட் ஆகுது நம்ம கையில் இல்லை, காட் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கு பார்த்தீங்கன்னா five fifty square feet land ஏரியாவில் seven fifty square feet construction பண்ணி ரெடியாக இருக்க ஒரு ஈஸ்ட் ஃபேசிங் டூ பெட்ரூம் பார்த்துருக்கோம். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் வரும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா ப்ரைஸ்ன்றது நம்ம முன்ன பின்ன பார்த்து கம்மி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுகளுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, இல்லை சார் எங்களுக்கு கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பக்கத்துலேருந்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுறோம் கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, இந்த சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். நம்மளுக்கு ஸ்டேஷனும் பக்கமாக வேணும், பட்ஜெட்டும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அபோவில் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். டபுள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம் உள்ளே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெளில ஒரு காமன் பாத்ரூம். எதுனா ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் போகிறோன்னா வெளில யூஸ் பண்ணுற மாதிரி நார்மல் பாத்ரூம் வெளில ஒன்று வந்துடும். வேணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. டூப்ளெக்ஸ் வீடு வேணுனாலுமே நம்மகிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் அவைலபிள் இருக்குது. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படலாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேஸிங்லுமே வீடுங்க இருக்குது. East facing, north facing, south facing, west facing. வாசல் கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், எல்லா வாசலுமே நம்மக்கிட்ட வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டி எல்லாமே full and full D T C P approve property தான். Directorate of town and country planning சொல்லுவாங்க. எல்லா பேங்க்லேயுமே நீங்கள் தாராளமாக லோன் போய்க்கலாம். லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்மியான டவுன் பேமெண்ட்டில் உங்களோட சொந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகிறது இது வந்து ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம்.
இல்லை சார், எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, நாங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணி எங்களோட பிளானில் பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.